உரைக்க கேள். அந்த கரணம் அடைவே உரைக்க கேள். அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தை இவை பற்றியது நிச்சயத்து பல்கால் எழுந்திருந்து அங்கு உற்றது சிந்திக்கும் உணர். உற்றது சிந்திக்கும் உணர். அந்த கரணம் அந்த கரணம் அடைவே உரைக்க கேள். அடைவு என்பது வரிசை. வரிசையா உனக்கு சொல்றேன் மாணவனே. நான் உனக்கு இப்ப என்ன சொல்லியாச்சு? கண்மேந்திரியம் சொல்லியாச்சு, ஞானேந்திரியம், தன்மாத்திரைகள், பூதங்கள் ஆகிய இருபது தத்துவங்களுடைய இயல்புகளை சொல்லியாச்சு. அடுத்தது என்ன சொல்றேன்? அந்த கரணங்களை உனக்கு உரைக்கிறேன், கேட்பாயாக. அந்த கரணம் அடைவே உரைப்ப கேள். அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சித்தம். சிந்தை இருக்கா இல்லையா? சிந்தைன்னா சித்தம், சரிங்களா? அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சித்தம் இவை இந்த நாளும் எது? மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு கருவிகளும் நாலு வேலையை செய்யும். பற்றும் பற்றியது நிச்சயத்தே பல்கால் எழுந்திருந்து அங்கு உற்றது சிந்திக்கும் உணர். ஒரு விடயத்தை பற்றும், போய் பற்றும், போயே பற்றும். எது? மனம்.
மனம் என்கின்ற இந்திரியம் என்ன செய்யும்? ஒரு விடயத்தை போய் பற்றும். அடுத்தது பற்றிய விடயத்தை புத்தி நிச்சயம் பண்ணும். புத்தி நிச்சயம் பண்ணும். நிச்சயத்த விடயத்துல இது என்ன செய்யும்? துணிந்து எழும். துணிந்து எழும். துணிந்து எழுந்த நிலையில அந்த விடயத்துல அழுந்தி நிற்பது இது. மனம் பற்றும், புத்தி நிச்சயிக்கும், அகங்காரம் துணிந்து எழும், சித்தம் அதுல அழுந்தும். சித்தம் அதுல அழுந்தும். இது பாட்டுல இப்படி சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இது தொழில்படுகிற முறைமை. பாட்டுல இதை அப்படியே எழுதிக்கங்க, சரியா? தொழில்படுகிற போது இதுல ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. நான் அதை திருப்பி எழுதுறேன், இது எழுதிக்கங்க. வரிசை பாட்டு வரிசை அப்பதான் உங்களுக்கு புரியும். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். பாட்டுல அப்படிதானே இருக்கு? பாட்டுல அப்படி இருக்கா மாறி இருக்கா? என்னது பாட்டுல எப்படி இருக்கு? மனம், புத்தி, சித்த, அகங்காரம் இப்படிதானே இருக்கு. அந்த வரிசை அப்படியே எழுதி இருக்கிறேன். தொழில் செய்யற முறை இது இல்லை, சரிங்களா? இப்போ நான் அழிச்சிட்டு மாத்தி எழுதுறேன், வச்சுக்கங்க. மனம் ஒரு விடயத்தை போய் பற்றும். மனம் ஒரு விடயத்தை போய் பற்றும் மனம் பற்றிய விடயத்தை அகங்காரம் துணிந்து எழும். அகங்காரம் துணிந்து எழும். அகங்காரம் துணிந்து எழுந்த விடயத்தை புத்தி நிச்சயிக்கும். புத்தி நிச்சயிக்கும். புத்தி நிச்சயித்த விடயத்தை சித்தம் அதுல அழுந்து நிற்கும். சித்தம் அதுல அழுந்து நிற்கும். இதுதான் அது தொழில்படுகிற முறை. பாடல்ல அந்த முறைமை இருக்கு, கொஞ்சம் மாத்தி வச்சுக்கணும். பாடல் அப்படி இருந்தா இதை மாத்தி வச்சுக்கணும். இப்ப பாருங்க, மனம் என்கின்ற ஒரு இந்திரியம் இந்த ஐந்து ஞானேந்திரியங்களில் ஏதாவது ஒரு இந்திரியத்தை பற்றும். இந்த அஞ்சுல ஏதாவது ஒன்றை பற்றும். இப்போ உதாரணத்துக்கு செவியை பற்றும் என்று வைத்துக் கொள்ளுங்க. மனம் செவியை பற்றி ஆகாயத்தை பற்றுக்கோடாக கொண்டு ஒரு ஓசையை அறியும். ஓசையை அறியும். இப்போ மனசுக்கு ஒரு செய்தி வரணும்னா எது வழியா வருது? காது வழியா. ஒரு யாரோ பேசுறாரு பாருங்க, என்ன பாட்டு யாரோ பேசுறாங்களே அப்படின்னு என்ன செய்யும்? மனம் தான் போய் பற்றும். மனம் போய் பற்றும், மனம் நேரா போய் பற்றாது. எதை பற்றும்? மனம் போய் செவியை செவியை கூப்பிட்டு அங்க பாரு, ஏதோ சத்தம் கேக்குது பாரு அப்படின்னு என்ன செய்யும்? அதுக்கு ஆணையிடும். உடனே இந்த செவி என்ன செய்யும்? அந்த சத்தத்தை கேட்கும். சத்தத்தை கேட்கும். கேட்டு என்ன செய்யும்? அந்த சத்தத்தை வாங்கி கொண்டு வந்து எதுக்கு கொடுத்துரும்? மனசுகிட்ட கொடுத்துரும். இப்ப மனம் ஓசை என்கின்ற விடயத்தை செவி என்கின்ற இந்திரியத்தின் வாயிலாக பற்றும். உள்ள வாங்கி வாங்கி உள்ள உள்ள கொண்டு வந்துடும். கொண்டு வந்த உடனே இதுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. பற்றுகிற வேலை முடிஞ்சிருச்சா இல்லையா? உடனே என்ன செய்யும்? அகங்காரத்துல கொண்டு வந்து அதை கொடுத்துரும். ஏப்பா ஒரு சத்தம் வந்திருக்குது, இது என்னன்னு பாரு. ஃபைல் வந்தோடனே அதுக்கு என்ன ஆயிடுச்சு? இப்படி வந்து கையை மாத்தி இந்த பக்கம் கொடுத்துரும். இந்த கையில வாங்கி இந்த கையில என்ன செஞ்சிடும்? அகங்காரம் அடுத்தது அப்படி ஏதோ சத்தம் வந்திருக்குது, இது என்னன்னு பாரு அப்படின்னு என்ன செஞ்சிடும்? அந்த அகங்காரத்துக்கு கொடுத்துரும். இந்த அகங்காரம் இதை பார்க்கலாமா வேண்டாமா, இது என்னன்னு பார்க்கலாமா வேண்டாமா, அட போப்பா எவனோத்த கத்திட்டு இருப்பான், எவனோ அங்க உட்காந்து கத்திட்டு இருப்பான், அதெல்லாம் எவன் கேட்கறது கூடு அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும்? அந்த செய்தி இங்கேயே டிராப் ஆயிரும். இதுக்கு மேல அது போகாது, இதுக்கு மேல அது போகாது. அதே சமயம் இல்ல இல்ல நல்ல முக்கியமான செய்தியா இருக்குது, இதை சொல்லிட்டு இருக்கிறாரு காலையில இருந்து, அவர் பாட்டுக்கு முப்பத்தாறு தத்துவம் தத்துவம்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாரு, கேட்டுதான் பாப்பேன் அப்படின்னு எது முடிவு பண்ணோம்? இந்த அகங்காரம் துணிஞ்சாதான் அதுக்கு மேல போகும். அது இல்லைன்னா என்ன செய்யும்? அவர் பாட்டு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அதுக்கு மேல அது போகாது. அப்ப துணிந்து எழுவது எது? ஆங்க, இந்த செய்திய இன்ன பொருள் என்று அறியலாமா வேண்டாமா? இது எதை அறியலாம் என்று துணிந்து எழுகிறதோ அதற்கு மேலதான் அதற்கான முயற்சியே நடக்கும். இல்லைன்னா என்ன செஞ்சிடும்? விட்டுரும், அங்கேயே அதை விட்டுரும். இப்போ இது துணிந்து எழுஞ்சிருச்சு, சரி என்னன்னு தான் பார்ப்போமே, என்னன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு இது துணிந்து எழுஞ்சிட்டா உடனே இது என்ன செய்யும்? இதுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. வர ஃபைல ஃபார்வேர்ட் பண்றதா ரிஜெக்ட் பண்றதா, இதுதான் எதோட வேலை? ஆங்காரத்தோட வேலை. ஃபைலை கொடுக்கறது எது? மனம். மனம் ஒரு ஃபைலை எடுத்து ஏப்பா இது என்னன்னு பாரு அப்படின்னு எதுக்கு கொடுத்துரும்? ஆங்காரத்துல கொடுத்துரும். ஆங்காரம் இதை எடுத்துட்டு என்ன செய்யலாம்? ஆகுமா ஆகாது. ஆகுனா தூக்கி எதுக்கு கொடு? புத்திட்டு கொடு. ஆகாதுன்னா தூக்கி டஸ்ட்பின்ல போடு.
புரியுதுங்களா? அதை என்ன செஞ்சிடும்? ரிஜெக்ட் பண்ணிடும். ரிஜெக்ட் பண்ணிட்டு அதுக்கு மேல அதுக்கு வேலை இல்லை, ப்ராசஸே கிடையாது, அந்த விடையே முடிஞ்சு போச்சு. இல்ல இல்ல பார்ப்போம் அப்படின்னா என்ன செஞ்சிடும்? தூக்கி எதுட்டு கொடுக்கும்? புத்திட்ட கொடுத்துரும். புத்தி என்ன செய்யும் அப்படின்னா நிச்சயிக்கும். புத்தி நிச்சயம். இது நிச்சயம் பண்றதுக்கு இதுக்குள்ள ஏகப்பட்ட வேலை இருக்கு. புத்தியில என்ன இருக்குங்க? ஏகப்பட்ட வேலை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம் மொத்த அறிவுகளினுடைய களஞ்சியம் புத்தி தான். டேட்டா பேஸ், நம்ம ஹார்ட் டிஸ்க் எங்க இருக்குன்னா புத்தியில இருக்கு. முன்னை பெற்ற அனுபவங்களினுடைய தொகுப்பு, முன்னை பெற்ற அனுபவங்களினுடைய தொகுப்பு எங்க இருக்கு? மெமரி தான், மெமரி டிஸ்கே தான் புத்தியில இருக்கு. இப்போ இது என்ன செய்யும்னா நிச்சயிக்கும். இந்த பொருள் இதுதான், இந்த பொருள் இதுதான் என்று உறுதி செய்வது எது? புத்தி தான். புத்தி தான் உறுதி செய்யும். உறுதி செஞ்ச உடனே அது வேலை முடிஞ்சிருச்சு. உறுதி செஞ்ச உடனே அது வேலை, அது என்ன செய்யும்? சித்தத்திட்ட கொடுத்துரும். சித்தம் அதை அனுபவிக்கும். சித்தம் அதை அனுபவிக்கும். இப்போ இது ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ கண் வைத்துக் கொள்ளும். இதுல ரொம்ப எளிமையானது புரியறதுக்கு உதாரணம் எது? கண்ணுதான். மனம் என்கின்ற இந்திரியம், மனம் என்கின்ற கருவி கண் என்கின்ற இந்திரியத்தை துணையாக கொண்டு நெருப்பை இடமாக கொண்டிருக்கிற ஒரு உருவத்தை அறிகிறது. ஒரு உருவத்தை அறிகிறது. இப்ப நான் இப்ப பார்க்கிறோம், ஒருத்தர் எனக்கு ஏற்ற மாதிரி வரார், ஒருத்தர் வரார். இப்ப அவரை பார்க்கிறது எது? கண்ணு. கண்ணு பார்க்குது, கண்ணு பார்க்கு. பார்த்த உடனே அந்த உருவத்தை இந்த கண்ணு வாங்கி என்ன செஞ்சிருச்சு? மனசுகிட்ட கொடுத்துருச்சு. கண்ணு வாங்கி மனசுக்கு, மனம் பற்றியது. இப்ப மனம் எதை பற்றியது? உருவத்தை பற்றி நிற்கிறது. எதை துணையாக கொண்டு? கண் என்கிற இந்திரியத்தை துணையாக கொண்டு. இப்ப எனக்கு எதிர்த்த மாதிரி ஒருவர் வரார். உதாரணத்துக்கு அஞ்சரை அடி உயரத்துல இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறாருங்க? அஞ்சரை அடி உயரம், குள்ளமா இருக்கிறாரு, குண்டா இருக்கிறாரு, கண்ணாடி போட்டுக்கிறாரு, பேண்ட் ஷர்ட்ல வராரு, கருப்பா இருக்கிறாரு, பைக்கில் வராரு. இப்போ ஒரு உருவத்தை பற்றும் போது அதோட என்ன செய்யுதுங்க? அதன் உடைய உடைமைகள்லாம் சேர்த்தி பற்றும். டேட்டா பேஸ்ல அதுல என்னென்ன வந்துடும் எல்லாம் சேர்த்தி இந்த கண்ணு பிடிச்சி மனசுக்கு கொடுக்குது. கொடுக்கும் போதே அவர் எப்படி இருக்கிறாரு? புள்ளையா இருக்கிறாரு, கருப்பா இருக்கிறாரு, பேண்ட் சட்டை போட்டுக்கிறாரு, பைக்கில் வந்திருக்கிறாரு, கண்ணாடி போட்டிருக்கிறாரு, பைய மாட்டியிருந்தாரு, இந்த பைக்கில். இது அவரை பற்றிய ஒரு ஒரு நூறு விதமான செய்திகள், ஒரு நூறு விதமான செய்திகளை கண் பற்றி என்ன செஞ்சது? மனசுகிட்ட கொடுத்துருச்சு. இப்படி இப்படி பார்க்கிறோம். இப்படி நான் இப்ப வகுப்பு நடத்திக்கிட்டே இப்படி பார்க்கறேன், முருகன் உட்கார்ந்து இருக்கிறார், இப்படி பார்த்துட்டு அப்படி திரும்பிட்டேன். ஏன்னா அறிவு அவர்கிட்ட போகலன்னா என்ன அர்த்தம்?
இந்த அகங்காரம் துணிந்து எழலன்னு அர்த்தம்.
மனம் போயிருக்கு, அகங்காரம்
மனம் பற்றி பற்றியாச்சு, இப்படி பார்க்கும்போது அவர் உருவம் வந்துருச்சு, பற்றியாச்சு, உடனே என் கவனம் அங்க போல அப்படின்னு என்ன அர்த்தம்?
அலங்காரம்
அவர் அப்படிதான் உட்காந்துருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டு நான் இங்க வந்துட்டேன்.
பாடம் கேட்காம.
அப்போ என்னாச்சு? அகங்காரம் அந்த விடயத்தை ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. இந்த விடயத்தை ரிஜெக்ட் பண்ணி, என்னையா உட்காந்து எழுதுறாரா இல்லையா அப்படின்னு பார்த்தா என்னாச்சு? அகங்காரம் அதுக்கு மேல ப்ராசஸ் பண்ணுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ ஒரு உருவத்தை பற்றி மனம் என்கின்ற இந்திரியம் என்ன பண்ணுச்சு? அகங்காரத்துக்கு கொடுத்தாச்சு. இப்போ அகங்காரம் அதை வேணுமா வேண்டாமான்னு முடிவு செய்யும். வேணுமா வேண்டாமான்னு முடிவு. இது எல்லாத்துலயும் வினைக்கணக்கு இருக்கு. அது நான் அடுத்த சப்ஜெக்ட் வரேன். இப்போ முதல்ல இதை முடிச்சிருவோம், சரிங்களா? இப்போ அகங்காரம் துணிந்து எழுந்தது, அது யாருன்னு பார்த்துருவோம். யார் அது பாப்பமே அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சிருவோம்? தூக்கி புத்திட்ட கொடுத்துரும். அவரு அவனும் வந்துட்டு போறாயா அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடும். புரியுதுங்களா? இப்போ என்ன செய்யுது? அவர் யாருன்னு எனக்கு தெரியணும்னு மனசு முடிவு பண்ணிச்சுன்னா, அகங்காரம் முடிவு பண்ணிச்சுன்னா என்ன செய்யும்? புத்திட்ட கொடுத்துரும். புத்தி இந்த நூறு வகையான செய்திகளையும் என்ன செய்யும்? ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணும். புரியுதுங்களா? ஏன்னா ஏற்கனவே என் புத்தியில லட்சக்கணக்கான விடயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல்ல அது அப்படியே ரெண்டு, ஆண் பெண். வந்தவர் யாரு? ஆண். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சம் உருவங்கள் என் மனசுக்குள்ள பதிஞ்சிருக்கு. ஐம்பதாயிரம் பேர் ஆண், ஐம்பதாயிரம் பேரு பெண். முதல்ல இவர் யாரு? வந்தது யாரு? ஆணா பெண்ணா? ஆண். ஐம்பதாயிரம் பெண்களை கழிச்சிருக்கு. ஐம்பதாயிரம் பெண்ணை கழிச்சாச்சு. அடுத்தது வந்தவர் உயரமா இருக்கிறாரா, குட்டையா இருக்கிறாரா, மீடியமா இருக்கிறாரா? குட்டையா இருக்கிறார். தேர்ட்டி பர்சன்ட் ஐம்பதாயிரத்துல எழுபது பர்சன்ட் கழிச்சிருங்க. மீதி முப்பதாயிரம் பேர் வந்து நிற்பாங்க, இருபதாயிரம் பேர் வந்து நிற்பாங்க. அதுல கருப்பா இருக்கிறவரு சிவப்பா இருக்கிறவர், கருப்பா இருக்கிறவரு சிவப்பா இருக்கிறவர், அப்புறம் பேண்ட் போட்டவர் வேட்டி கட்டியவர், கண்ணாடி போட்டவர் கண்ணாடி போடாதவர், பைக்கில் வரவர் நடந்து வரவர், இப்படி என் என் வரிவுக்குள்ள ஏராளமான விடயங்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு அதுல கடைசியா ஒரு ரெண்டு பேர் வந்து நிற்பாங்க. இவர் இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல, இவர் இல்ல, இவர் இல்லைன்னா ஒத்த தன்மையுடைய ரெண்டு பேர். இவர் ரமேஷ் மாதிரி இருக்கு, சுரேஷ் மாதிரி இருக்கியா? ஏன்னா அவரும் பிள்ளையா இருப்பாரு, கருப்பா இருப்பாரு, கண்ணாடி போட்டுப்பாரு, பைக்ல வருவாரு. இவரும் கருப்பா இருப்பாரு, பிள்ளையா இருப்பாரு. இப்ப இவரா அவரா அப்படின்னு ஐயம் வரும். அப்ப இந்த ஐயம் வருவதற்கு முன்பாக ஆயிரக்கணக்கான விடயங்கள் உள்ளே பரிசோதனை செய்யப்பட்டிருக்கும். இதெல்லாம் கண்ணிமிக்கிற நேரத்தில் நடக்கும், நமக்கு தெரியாது.
இவ்வளோ நேரம் கூட பேச வேண்டிய வேலை இல்லை.
அது கணப்பொழுதுல இது நடந்து முடிஞ்சிடும். நம்ம சொல்றதுதான் இவ்வளவு நேரம். நான் சொல்றதா உங்களுக்கு பீடிகை போட்டு புரியணும்னு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். இது எப்படி நடக்குது? Fraction of second.
அவர் பார்த்த உடனே ஒரு ஆமா இவர் வாங்க தம்பி நல்லா இருக்கிறீங்களா இப்படின்னு கேட்கணும்னா எனக்குள்ள ஆயிரம் கம்பேரிசன் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பார்த்த உடனே வாங்க தம்பின்னு சொல்லணும்னா என்ன இருக்கணும்? உள்ள என் அறிவுல பொதிந்து இருக்கிற அத்தனை உருவங்களும் சரிபார்க்கப்பட்டு இவர் இவர்தான் என்று நிச்சயம் செய்யப்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்துல நீங்க இதுவரைக்கும் எத்தனை பேர்த்த பார்த்திருப்பீங்க, அத்தனை பேரும் உள்ள வந்து போயிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூட்டினைசிங் ஸ்பீடு எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. சூப்பர் கம்ப்யூட்டர் கூட வர முடியாது.
ப்ராசஸர் நல்லா பவர்ஃபுல்.
எப்படி? ஆனா இது இறைவனுடைய படைப்பு. நீங்க நினைத்து பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா கருவி வச்சிருக்கிறார். இப்படி ஒரு கருவிகளை நம்முடைய சான்றோர்கள் அதை அறிந்திருக்கிறார். அவர் வச்சவர் அவர் பெரிய ஆள் வச்சுக்கோங்க. அதை இப்படி எல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க. நிச்சயிப்பதற்கு ஒரு கருவி, பற்றுவதற்கு ஒரு கருவி, துணிந்தெழுவதற்கு ஒரு கருவி, அழுந்துவது ஒரு கருவி. இப்போ மனம் பற்றியது, புத்தி நிச்சயித்தது, ஆங்காரம் துணிந்தெழுந்தது, புத்தி நிச்சயித்தது. புத்தி நிச்சயம். புத்தி நிச்சயிக்கிற போது ரமேஷ்னு ஒருத்தர், சுரேஷ்னு ஒருத்தர், இவரா அவரான்னு ஒரு ஐயா எழும். புரியுதுங்களா? ரமேஷ்ன்னு சொன்னா நான் சந்தோஷப்படுவேன், சுரேஷ்ன்னு சொன்னா நான் பயப்படுவேன். ஏன்னு கேட்டா ரமேஷ் எனக்கு காசு கொடுக்கணும், சுரேஷுக்கு நான் காசு கொடுக்கணும். அவரை பார்த்து அப்பா இவனை துரத்தி பிடிக்கணும்னு நினைச்சேன் வந்துட்டாயா அப்படின்னு உடனே எனக்கு என்ன ஆயிரும், நல்ல வேலை பிடிச்சிரு ஏய் வாயாக்க அப்படின்னு மனசு என்ன ஆயிடுச்சு, அழுந்தது. விடயத்துல அழுந்தது. எப்படி அழுந்தது? ரமேஷை பார்க்கும் போத சந்தோஷத்துல அழுந்தது, சுரேஷை பார்க்கும் போத துன்பத்துல அழுந்தது. அதுதான் எது செய்யுது? சித்தம். விடயத்தில் அழுந்தும், விடயத்துல அழுந்து. அந்த விடயம் எப்படி இருக்கணும்னா மூணு வகையான அனுபவம். ஒன்று இன்பம், இன்னொன்று துன்பம், இன்னொன்று மயக்கம். இன்பம், துன்பம், மயக்கம். உங்களுக்கு பலவிதமான உணர்வுகள் இருந்தாலும் அதெல்லாம் இந்த மூணுல அடங்கிடும். ஒன்று இன்பத்தில் அடங்கும், இல்லைன்னா துன்பத்தில் அடங்கும், இல்லைன்னா மயக்கத்துல அடங்கும். அப்போ இந்த சித்தம் தான் நமக்கு அனுபவம். நீங்க பெறுகிற ஒருத்தர் பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம், முகம் மலருதா இல்லைங்களா? ஒருத்தர் பார்த்தோன்னா முகம் மலருது. அதுக்கு காரணம் என்ன? அந்த ப்ராசஸ் சித்தத்துக்கு போயிருச்சுன்னு அர்த்தம். சித்தத்துக்கு இப்ப சில பேரை பார்த்தோன்னே மனம் அப்படியே முகம் வாடி போகுதா இல்லையா? வாடுதா இல்லைங்களா? அதெல்லாம் என்னது? இதனுடைய வெளிப்பாடு, இதனுடைய வெளிப்பாடு. புரியுதுங்களா? எனவே இப்படி ஒவ்வொன்னா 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 நிகழும். இதுல இன்னொரு அருமையான விஷயம் என்னன்னா, இந்த மனம் இப்போ செவியை பற்றி என்ன செய்யுது? ஓசைங்கிற ஒரு விடயத்தை எடுத்து எதுக்கு கொடுத்துருச்சு? ஆங்காரத்துக்கு கொடுத்துருச்சு. கொடுத்த உடனே இப்போ வேலை எதுட்டு இருக்கு? ஆங்காரத்துக்கு தான் இப்ப வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த மனம் என்ன செய்யும்? மனம் என்ன செய்யும்?
சும்மா இருக்காது. வேற ஒண்ணு.
சும்மா இருக்காது, இன்னொன்னு போய் பிடிச்சிடும்.
அடுத்து என்ன செய்யும்? கடல் அலை போல். ஒரு நடுக்கடல்ல ஒரு அலை தோன்றும். தோன்றி வரும்போது கரை வர வரைக்கும் சும்மா இருக்குமா? இருக்காது. அந்த அலை தோன்றும் போது அடுத்த அலை தோன்றிடும். அது நெகுந்த உடனே அடுத்த அலை தோன்றிடும். அப்ப இந்த மனம் என்பது அப்படி வாங்கி இங்க கொடுத்துட்டு இனி என்ன பண்றேன்னு இது பார்த்துட்டு இருக்காது, திருப்பி அடுத்தது பண்ணும். வாங்கி இவன்ட்ட கொடுத்து திருப்பி என்ன செய்யும்? அடுத்ததை பண்ணும். இப்படி இது தொடர்ந்து பற்றி கொண்டே இருக்கும். இது தொடர்ந்து என்ன செய்யும்? நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் நமக்கு என்ன செய்ய முடியறதில்ல, ஒழுங்கா பூசை பண்ண முடியறதில்ல. ஏன்னா ஒரு இடத்துல அது நிற்கவே நிற்காது. மனம்ங்கிற கருவி ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. அது தொடர்ந்து என்ன செய்யும்? அடுத்தடுத்த விடயங்களை பற்றி கொண்டே இருக்கும். அதான் மனம் என்னும் குதிரைம்பர். ஓடிக்கிட்டே இருக்கும், வேகமா ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னும் இதுக்கு பின்னாடி இது இன்னும் இதோட எங்க தொடர்புபடுத்துறோம், அடுத்து வித்யா தத்துவம் சுத்த தத்துவம் வரைக்கும் தொடர்பு இருக்கு. இப்ப இது இந்த சார்ட் இதோட நிக்குது, அடுத்து இதனுடைய தொடர்ச்சி இருக்கு. இதே மாதிரிதான் கர்மேந்திரியம். வெளியிருந்து எப்படி இந்த விடயங்கள்லாம் உள்ள வருதோ அது போல உள்ள இருந்து வெளியே போகும். நான் இப்ப பேசணும்னு சொன்னா என் சித்தத்திலே இருக்கிற செய்தி புத்தி வந்து அகங்காரம் வந்து மனசுக்கு வந்து மனசுல இருந்து எதுக்கு வரும்? வாய்க்கு வரும். வாய்க்கு வந்து அதுதான் என் பேச்சா வரும். அதே கைக்கு வரும், காலுக்கு வரும். இதெல்லாம் என்னங்க, உள்ள இருந்து மனதின் வழியாக கண்மேந்திரியங்களுக்கு ஆணைகள் பிறப்பிக்கப்படும். ஆணைகள் பிறப்பிக்கப்படும். அதற்கு தக்கவாறுதான் இந்த கண்மேந்திரியங்கள்லாம் தொழிற்படும். இது உள்ள வர மாதிரி அப்படியே நீங்க இந்த ஏரோவை திருப்பி போட்டீங்கன்னா கண்மேந்திரியம். இங்க கருவியை மாத்திக்கணும், செவி எடுத்துட்டு கண்மேந்திரியத்தை எழுதிக்கணும். இங்க பேசுதல், நடத்தல், ஏற்றல், எடுதல்னு எழுதிக்கணும். ப்ராசஸ் இதுதான். இங்கிருந்து அப்படியே உள்ள வர மாதிரி எங்க வரும்? வெளியேயும் போகும். சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியம், இவற்றுக்கும் நம்முடைய வினைக்கும் நெருங்கிய தொடர்பு. நெருங்கிய தொடர்பு. உதாரணத்துக்கு மனம் என்பது செவியின் வழியாக ஒரு ஓசையை பற்றுகிறது, ஒரு ஓசையை பற்றுகிறது, ஒரு ஒளியையும் பற்றும். ஓசை ஒளி எல்லாத்தையும் இப்போ ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் பேசுறாரு, இப்போ ஒண்ணு பேசுறாரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ வகுப்பு நடந்துட்டு இருக்கு, வகுப்பு நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ உங்க செவி எதை பற்றணும்? என்னுடைய பேச்ச உங்க செவி பற்றணும். நல்வினை இருக்கிற போது நல்ல விடயங்களை இந்த செவி பற்றி அகங்காரத்துக்கு கொடுத்தா இது என்ன செய்யும்? துணிந்து எழும்.
துணிந்து எழுந்து என்ன செய்யும்? அது அழுந்துற வரைக்கும் போகும். இப்ப இதே நேரத்துல பக்கத்துல ஒரு சினிமா பாட்டு பாடிட்டு இருக்கும், மெல்ல பாடிட்டு இருக்கும். பக்கத்துல ஒரு பேக்கரியில சினிமா பாட்டு மெல்ல சத்தம் கம்மியா பாடிட்டு இருக்கும். நான் எங்க தொண்டை கத்திட்டு இருப்பேன். இந்த காது என்ன செய்யும்னா என்ன செய்யும்? அந்த சினிமா பாட்டை போய் பற்றும். இங்க இருக்கிற பேச்சது பற்றாது. அதற்கு காரணம் என்னது? வினை. அவருக்கு அந்த வினை இருந்தாதான் அதை கேட்க முடியும். இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? கேட்க முடியாது. நல்ல விடயங்களை அனுபவிக்கணும்னு சொன்னா அதற்கு என்ன இருக்கணும்? நல்வினை இருக்கணும். அப்பதான் அந்த விடயத்தை மனம் முதல்ல பற்றும், நிச்சயிக்கும், புத்திக்கு போய் சித்தம் வரைக்கும் இந்த தொடர்ச்சி நிலை நடக்கணும்னா இதுக்கு என்ன இருக்கணும்? வினை சம்பந்தம். நல்வினை சம்பந்தம் இருந்தா நல்ல விடயங்களை கேட்கிற போது மனம் சிதறாம நிற்கும். நமக்கு நல்வினை இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்ல விஷயத்தை கேட்டாலுமே மனம் சிதறும், ஒரு இடத்துல நிற்காது. ஒரு சினிமா படத்தை ஒரு சீரியல் போட்டா மூணு மணி நேரம் ஆடாம நம்மளால பார்க்க முடியும். ஒரு வகுப்புல அரை மணி நேரம் உட்கார முடியாது. அப்ப பார்க்கறதுலயோ ஆடாம அசையாம உட்கார்ந்து இருக்கிறதுலயோ நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்மளால மூணு மணி நேரம் உட்கார முடியுது. ஆனா ஒரு வகுப்புல அரை மணி நேரம் உட்கார முடியலன்னு என்ன அர்த்தம்? அப்ப வினை சம்பந்தம் இருக்கிறது, வினை சம்பந்தம் இருக்கு. அப்போ வந்து நமக்கு அந்த வினைக்கு தக்கவாறுதான் விருப்பங்கள் நிகழும், விருப்பத்திற்கு தக்கவாறுதான் கருவிகள்லாம் தொழில்படும். அப்ப இதற்கும் நமக்கு என்ன இருக்கு? எல்லாமே வினை சம்பந்தம் உடையது. வினைக்கு தக்கவாறு இதெல்லாம் என்ன செய்யும்? மாயமே என்று அஞ்சுகின்றேன். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியே ஆயி நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆய மாய காயம் தன்னுள் ஐவன் என்று ஒன்றலொட்டான் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம். சொன்னவர் யாருங்க? ஞான சம்பந்த பெருமான். அவரே அஞ்சு பேர்த்த பார்த்து எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா நாமெல்லாம் என்ன சொல்றது இல்லைங்களா? அவருக்கு இல்ல, அது நமக்காக தான் அவர் பாடி இருக்கிறார். அவர் எதுக்கு பயப்பட போறாரு? நம நம்மை நோக்கி நம்ம நம்மளுடைய இழிவை தண்ணீர் ஏற்றி பாடுவது ஞானிகளுடைய இயற்கை. அவங்க எப்பவுமே அப்படிதான் பாடுவாங்க. எனக்கு எந்த தகுதியுமே இல்லை, நான் சிற்றின்பத்துல கிடக்குறேன் அப்படின்னு அவங்களா கிடக்குறாங்க. நம்ம கிடக்குறோம். எப்பவுமே ஒரு கதை, இந்த எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி தான் இல்லையா? எல்ஐசி ஏஜென்ட் என்ன செய்வாங்க? அவர் பல தடவை செத்து பழைப்பார். திடீர்னு போனாங்க செத்துட்டேன்னு வச்சுக்கோங்க அப்படிம்பாரு. ஏன்னா நீங்க செத்துட்டான்னு சொன்னா அவன் சண்டைக்கு வந்துருவான். அதனால அவன் என்ன செய்வான்? நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்க பாருங்க, இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கிறான். அப்ப என்ன செய்யுது? குற்றங்களை எல்லாம் தன் மீது ஏற்றுனாதான் இந்த ஆன்மா திரும்பியே பார்க்கும், இல்லைன்னா பார்க்காது. நீ இவ்வளவு மோசமா இருக்கிற தெரியுமா அப்படின்னு என்னங்க எப்ப பார்த்தாலும் அவரு என்ன நீ சரியில்லை சரியில்லைங்கிறாரு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க அப்படின்ட்டுவாங்க. நான் சரியில்லைன்னு சொன்னாதான் நீங்க உட்காந்து கேட்பீங்க.
இல்லையா? ஏன்னா அது உயிருடைய இயல்பு. அப்ப பெரியோர்கள் என்ன செய்யறாங்க? எல்லா குற்றம் மணிவாசக பெருமான் சொல்றாரு, எனக்கு என்ன தகுதி இருக்கு, நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு. அவரே அப்படி இருக்கிறாரு, ஒண்ணும் கிடையாது இல்லைங்களா? அவர் எல்லா குறையும் என்ன மேலே தன் மீது ஏற்றி பாடுவது அவருடைய தன்மை. அத்தனை குறையும் யாருக்குரியது? நமக்கு தான். அப்படியே எடுத்து பார்த்தா நமக்கு இம்மி பிசகாம அப்படியே பொருந்தும். அப்ப அதெல்லாம் நமக்குரியது. ஆனா அதை என்ன செய்யறாங்க? தன் மீது ஏற்றி பாடுவது அவருடைய இயல்பு. அதுபோல இங்க இந்த இந்திரியங்கள் எல்லாம் எதோடு தொடர்புடையதுங்க? இந்த வினைகளோடு முழு சம்பந்தம் உடையது என்பதை நாம் அறிவிடக் கொள்ளணும். சரி, அடுத்த பகுதிக்கு போயிடலாம்.
ஏன் சித்தம் செய்தியை பதிவு பண்ணுங்களா?